புகழ்ச்சி மற்றும் இகழ்ச்சியின் பங்கானது உயிருள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளின் வாழ்க்கையிலும் இடம்பெறுவது இயற்கைதான். ஆனால் இவ்விரண்டிற்கும் வேறுபாடானது இருக்கிறது. புகழ்ச்சியின் பொழுது ஒரு வகையான உணர்வு தோன்றும். இகழ்ச்சியின் பொழுதும் ஒரு வகையான உணர்வானது தோன்றத்தான் செய்யும். புகழ்ச்சி மற்றும் இகழ்ச்சி என்னும் வார்த்தையானது மனிதனால் வைக்கப்பட்டிருக்கலாம். மானுடப் பிறவிகள் என்று காணும் பொழுது வெற்றி அடையும் பொழுது புகழ்ச்சியும், தோல்வியை தழுவும் பொழுது இகழ்ச்சியும் வந்து சேரும். புகழ்ச்சியை பெறும் பொழுது மனமானது நெகிழ்ச்சி அடைந்து மகிழ்வுடன் மனநிறைவு அடையும். அதே சமயம் இகழ்ச்சியை பெறும் பொழுது மனமானது அவமானம் என கூறப்படும் ஒரு உணர்வை பெற்று சங்கடத்திற்கு உள்ளாகும். நல் மற்றும் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றலை அறவே கொள்ளாத மனம்தான் புகழ்ச்சி மற்றும் இகழ்ச்சிக்கு அடிபணிந்து நிறைய இடங்களில் துன்பத்தை அனுபவித்து சோகத்தில் ஆழ்ந்துவிடும். நல் மற்றும் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றலுடைய மனமானது நிச்சயம் தேவையான உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து மரியாதை தந்து தேவையற்ற உணர்வுகளின் மீது கவனத்தை செலுத்தாமல் ஒதுக்கி வைக்கும். நல் தீர்க்கதரிசிகளாக இருக்கும் மானுடப் பிறவிகள் அனைவரும் நல் நிதானத்தை கடைபிடித்து நல் ஒழுக்கத்தை போற்றி பாடி புகழ்ச்சிக்கு மயங்கி அடிபணியாமலும் அதே நேரத்தில் இகழ்ச்சிக்கு வருந்தாமலும் குற்ற உணர்வுக்கு ஆளாகாமலும் ஒரு நிலையான மனப்பாங்கோடு திகழ்வர். நல் தீர்க்கதரிசன ஆற்றலற்றவனுக்கு புகழ்ச்சியானது ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் நல் ஒழுக்கமின்மையையும் தீய கர்வத்தையும் தந்து நிதானமின்றி மனிதனை நிர்மூலமாக்குவதற்கு அதிகம் வாய்ப்பு உள்ளது. இதை போன்றே இகழ்ச்சியானதும் தலைகுனிவை ஏற்படுத்தி பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி புரியும் எண்ணம், நல்நிலையில் நன்மையை செய்து நல்லவைகளை போற்றி பாடும் எண்ணமுடையோரை தீமை செய்து நிர்மூலமாக்க வேண்டும் என்ற தீங்கை விளைவிக்கும் நோக்கங்களுக்கு அஸ்திவாரமிடும். இந்த புகழ்ச்சி மற்றும் இகழ்ச்சிக்கு மானுடப் பிறவிகள் அல்லாத மற்ற உயிரினங்களும் அடிபணிந்துதான் இருக்கும். ஒரு ஆண் சிங்கம் தன்னுடைய கம்பீரத்தை தனது வாழ்நாள் உள்ளவரை தன்னை சுற்றி இருக்கும் சக சிங்க உயிரினங்களுக்கும் மற்றும் ஏனைய உயிரினங்களுக்கும் தெரிவித்த வண்ணம்தான் தனது வாழ்க்கையை நடத்தும். தனது குட்டிகளை வளர்க்கும் பொழுதும் ஒரு கம்பீரத்தோடு கூடிய பாதுகாப்பு வளையமிட்டு வளர்க்கும். தனது சக நண்பர்களுக்கு ஆபத்தை விளைவிக்காத வகையிலும் ஆபத்தினின்று காத்து நிற்கும் இரட்சகனாகவும் இருக்கும். தன்னுடைய கம்பீரமே தன்னுடைய புகழ் என்று சிங்கமானது வாழும். இந்த சிங்கத்தை மற்ற உயிரினங்கள் சீண்டினால் பிறகு இது சிங்கத்திற்கு ஒரு இழுக்கு போன்றே சிங்கமானது எண்ணும். இந்த எண்ணமாகப்பட்டது சிங்கத்தை மேலும் தனது கோபத்திற்கு ஆளாக்கிவிடும்.
மற்ற உயிரினங்களைக் காட்டிலும் மானுட உயிரினங்கள் பகுத்தறியும் திறனில் சற்று விலகியும் மேம்பட்டும் திகழ்கின்றனர். இதனால்தான் மானுடப் பிறவிகள் நிறைய இடங்களில் வளர்ச்சியைக் கண்டாலும் அந்த வளர்ச்சிக்கு மதிமயங்கி நிற்காமல் மனதை பக்குவம் மற்றும் நிதானப்படுத்தி வாழ்க்கையின் நெடுங்காலத்தை நல்ல ஆரோக்கியத்துடனும் நல் ஆயுளை பெற்றும் பயணிக்கின்றனர். மதிமயக்கம் அல்லது சீரான நிலையானது சிதைந்து விடும் நிலைக்கு தள்ளப்பட்டால் பிறகு முடிவெடுக்கும் திறனும் பாதிப்படைந்து நல் ஒளிமயமான எதிர்காலமானது தெரியாமல் சென்று ஒரு நம்பிக்கையற்ற மற்றும் மதிக்கத்தக்க மரியாதைக்கு பொருந்தாத மானுடராக சீரான மனநிலையற்ற மானுடர் பேசப்படுவர். மானுடரால் உருவாக்கப்பட்ட புகழ்ச்சியானதும் இகழ்ச்சியானதும் நிலையற்று. புகழ்ச்சி சிறிது காலம், இகழ்ச்சியானதும் சிறிது காலத்திற்கு இருந்து எதுவும் நிலையாக நீடிக்காமல் சுழற்சி முறையில் இரண்டுமே மாறிக்கொண்டே இருக்கும். ஏன் இன்னும் கூறப்போனால் வாழ்க்கையே சுழற்சி முறையில் சிறிது காலத்திற்கு ஒருவரது கைகளில் இருந்து மற்றொருவர் கைகளுக்கு மாற்றி ஒப்படைக்கப்படும். இது இயற்கையான ஒரு நிகழ்வே. இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். புகழ்ச்சியாக இருந்தாலும் இகழ்ச்சியாக இருந்தாலும் அனைத்தும் தனிப்பட்ட ஒரு உயிரினத்தின் வாழும் நாட்களுக்குள் அடங்கிவிடும். ஒருவரது உயிர் வாழும் நாட்களானது முடிவடைந்த பிறகு முடிவு பெற்ற நபருக்கு அல்லது உயிரினத்திற்குரிய புகழ்ச்சி மற்றும் இகழ்ச்சியும் முடிவுக்கு வந்துவிடும். உண்மையான புகழ்ச்சி என்பது உயிர் வாழும் உயிரினம் நினைத்தால் தன் மனதினுள் புகழ்ச்சியை கொண்டு வந்துவிட இயலும். இகழ்ச்சிக்கும் மனதை ஆட்கொள்ள விடாமல் ஒரு நிலையான நிலைக்கு மனதை வைத்து பார்த்து கொள்ள இயலும்.